Government of Tamil Nadu Medical Service Recruitment, அதாவது மாவட்ட மருத்துவமனை அந்த அலுவலகத்திலிருந்து நமக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த நோட்டிஃபிகேஷன் என்னைக்கு வந்துச்சு அப்படின்னா 21ஆந்தேதி, அதாவது நவம்பர் மாதம் 21ஆந்தேதி வந்திருக்கு. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் எப்போ அப்படின்னா டிசம்பர் மாதம் 16ஆந்தேதி வரைக்கும் டைம் இருக்குது. ஓகேங்களா? எதற்கான இந்த ரெக்ரூட்மெண்ட் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா அசிஸ்டண்ட் சர்ஜன், ஓகேங்களா, ஜென்ரலில் வந்துட்டு அவங்க அந்த வேக்கன்சிஸ் வந்துட்டு எடுத்துகிட்ருக்காங்க. Name of the post assistant surgeon ஜென்ரலில் நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் மொத்தமாக 1100 வேக்கன்சிஸ் வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த வேக்கன்சிஸ் வந்துட்டு கம்யூனிட்டி வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையுமே நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த 1100 வேக்கன்சிஸில் ஃபஸ்ட்டு ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து 151 கேர்ள்ஸு ஜென்ரலுக்கும், உமன் கேட்டகரிக்கு 67, எக்ஸ் சர்வீஸ் மேன்ஸில் 2 கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? அதுலேயுமே வந்துட்டு ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ன்ட்டு கொடுத்துருக்குறாங்க. பார்த்தோம் அப்படின்னா ஜிடி அந்த ஜென்ரலில் பார்த்தோம் அப்படின்னா 320 வேக்கன்சி, பிசியில் வந்துட்டு 278 வேக்கன்சி, பிசிஎம்மில் 35 வேக்கன்சி, எம்பிசி டிஎன்சியில் பார்த்தோம் அப்படின்னா 212 வேக்கன்சி, எஸ்சியில் 177 வேக்கன்சி, எஸ்சிஏல 33 வேக்கன்சி, எஸ்டியில் 48 வேக்கன்சி. டோட்டலாக 1100 வேக்கன்சிஸ் அவங்க நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் பிசி அப்படின்னா பேக்வேர்டு கிளாஸு, பிசிஎம்னா பிசி முஸ்லீம், டிஏபி அப்படின்னா differently abled person, ex service man, ஓகேங்களா, அது ஜீனா ஜென்ரல். அதுக்கப்புறம் எம்பிசி டிஎன்சி உங்களுக்கு தெரியும். பிஎஸ்டிஎம்னா நீங்கள் வந்து தமிழ் மீடியமில் படிச்சிருக்கிறீங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம்க்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகுவீங்க. SC scheduled caste, SCA scheduled castle Arunthathiyar. Next ST வந்துட்டு ஷெட்யூல்டு ட்ரைபு, ஓகேங்களா. எல்டி அப்படிங்கிறது டிசபிலிட்டிஸ் இருக்கும் இல்லையா, அந்த நடக்கிறது அந்த மாதிரியானது. ஸோ அது எஸ்எல்டி அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக் லேர்னிங் டிசபிலிட்டி, ஓகேங்களா. கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தோம் அப்படின்னா இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. என்றைக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் ஆகுது அப்படின்னா 21ஆந்தேதி ஆல்ரெடி ஓப்பன் ஆயிருச்சு. சப்மிஷன் ஆஃப் ஆன்லைன் அப்ளிகேஷன் நீங்கள் வந்துட்டு 21ஆந்தேதியிலேருந்தே அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம். லாஸ்ட் டேட்டு டிசம்பர் மாதம் 11ஆந்தேதி. இது வந்துட்டு ஒரு கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம். இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் வந்துட்டு will be intimated later, அதாவது இதை நாங்கள் அப்புறமா சொல்லுவோம் அப்படின்ட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமில் நீங்கள் எப்படி எழுதுவீங்க அப்படின்னா மொத்தமாக 100 கொஷின்ஸ் இருக்கும். அந்த 100 கொஷின்ஸுமே அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் தான். அதாவது 4 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதில் வந்துட்டு நீங்கள் ஒன்று டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். சேல்ரியை பொறுத்த வரைக்கும் 56,100லேருந்து 2,05,700 ரூபாய் வரைக்கும் அவங்க உங்களுக்கு ஆஃபர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்டார்டிங் சேலரியை பொறுத்த வரைக்கும் 56,000, ஓகேங்களா. ஸோ இப்போ குவாலிஃபிகேஷன்ஸ்லாம் பார்க்கலாமா? இந்த குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு முன்னாடி ஏஜ் குவாலிஃபிகேஷனை பார்க்கலாம். 1/7/2025 இந்த டேட் படி உங்களுக்கு இந்த வயது வந்துட்டு இருக்கணும். SC, SCA, ST, MBC, DC, MBC, DNC, BC, BC Muslim இவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு எந்த ஒரு ஏஜ் லிமிட்டும் கிடையாது. பட் அதர்ஸ்க்கு வந்துட்டு 1/7/2025 இந்த டேட் படி 37 வயசு இருக்கணும். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேண்டிடேட்டாக இருக்கீங்க அப்படின்னா 47 வயசுக்குள்ளே இருக்கணும். எக்ஸ் சர்வீஸ் மேன்ஸ் வந்துட்டு அதர்ஸ் அந்த கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு 48 வயசுக்குள்ளே இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா ஏஜ் குவாலிஃபிகேஷன்ஸ் வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் கேண்டிடேட் should possesses என்ன குவாலிஃபிகேஷன் வச்சுருக்கணும் அப்படின்னா அசிஸ்டன்ட் சர்ஜனுக்கு நீங்கள் MBBS degree வந்துட்டு முடிச்சிருக்கணும். ஸோ அதை வந்துட்டு பார்த்துக்கோங்க. இன் அடிஷன் டு அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ரிஜிஸ்டர்டு ப்ராக்டிஷ்னராக வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஹவுஸ் சர்ஜனாக வந்துட்டு நீங்கள் வேலை பார்த்துருக்கணும். 12 மந்த்ஸ்க்கு கீழே வேலை பார்த்துருக்கணும். 12 மந்த்ஸ்க்கு அதாவது 1 இயர் வந்துட்டு நீங்கள் ஹவுஸ் சர்ஜனாக வந்துட்டு வேலை பார்த்துருக்கணும். உங்களோட பெயர் வந்துட்டு தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கணும். 21/11/2025 இந்த டேட்டில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கலாம், இல்லை அந்த டேட்டுக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் ஆகிருக்கணும். ஓகேங்களா? அவ்வளோதான் அந்த குவாலிஃபிகேஷன் வச்சுருக்குறாங்க. அந்த எக்ஸாமினேஷன் சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு பொறுத்த வரைக்கும் தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்ட்டு அது வந்து அவங்க வைப்பாங்க. அது வந்து 1 மணி நேரம். எந்த லெவலில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10th standard level, 10ஆம் வகுப்பு லெவலில் தான் அவங்க கேட்பாங்க. டோட்டலாக 50 மார்க்குக்கு நீங்கள் எழுதுவீங்க. மினிமம் குவாலிஃபையிங் மார்க்ஸாக எஸ்சி, எஸ்சி, எஸ்டி கேட்டகரிக்கு 40%, அதர்ஸ் வந்துட்டு 40% அவங்க கேட்டிருக்காங்க. இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமில் அப்ஜெக்டிவ் டைப்பு சிங்கிள் பேப்பர் தான் நீங்கள் எழுதுவீங்க. அது வந்துட்டு 2 மணி நேரம் எழுதுகிற மாதிரி இருக்கும். டோட்டலாக 100 மார்க்கு. இதிலெல்லாம் யார் யாரெல்லாம் பாஸ் ஆகுறாங்களோ, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் யார் யாரெல்லாம் பாஸ் ஆகுறாங்களோ அவங்க தான் வந்துட்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் எழுத வருவீங்க. ஓகேங்களா? ஷார்ட் லிஸ்ட் ஆகி இதில் மினிமம் குவாலிஃபிகேஷனாக எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டிக்கு 30 அண்டு அதர்ஸ் வந்துட்டு 35% ஆஃப் மார்க்ஸும் நீங்கள் எடுத்துருக்கணும். எக்ஸாமினேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, டிஏபி இவங்க எல்லாத்துக்குமே 500 ரூபா. மற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு 1000 ரூபா. ஓகேங்களா? 1000 ரூபா கட்டி நீங்கள் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். எங்கே நீங்கள் போய் ரிஜிஸ்டர் பண்ணணும், அப்ளை பண்ணணும் அப்படின்னா www.mrb.tn.gov.in இந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க்கையும் நான் கீழே கொடுக்குறேன். Mobile number and email ID வந்துட்டு முக்கியம். ஸோ அதை பார்த்துக்கோங்க. வேலிடானதா அப்படின்ட்டு பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? உங்களோட ஃபோட்டோ, சிக்னேச்சர் இதெல்லாமே அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
யார் யார் எல்லாமே அந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமில் ஷார்ட் லிஸ்ட் ஆகுறாங்களோ அவங்கள எல்லாத்துக்குமே வந்துட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு கூப்பிடுவாங்க. அதில் நீங்கள் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவுமே பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃப்பில் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே கொடுத்துருக்குறாங்க. அதாவது எப்படி நம்ம அப்ளை பண்ணணும், அண்டு ரிசர்வேஷன்லாம் நம்ம எப்படி பார்க்கறது, அண்டு லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ், அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போது நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டுட்டு போகணும், அண்டு டிஸ்குவாலிஃபிகேஷன் இந்த மாதிரி ஏதாச்சும் கண்டிஷன்ஸ் இருக்கா, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டு பே எப்படி வந்துட்டு நம்ம எக்ஸாமுக்கு பே பண்ணுறது, அதெல்லாமே வந்துட்டு நீங்கள் ஆன்லைன் தான், ஓகே, பேங்க் மூலியமாக வந்துட்டு போய் பே பண்ணிக்கலாம். அண்ட் அதனோட கைட்லைன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. அண்டு சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் ஏதாச்சும் டவுன்லோட் பண்ணணும், இந்த பிடிஎஃப்பில் இருக்க சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில்லப் பண்ணிக்கலாம். அண்டு பிஎஸ்டிஎம்க்கான சர்டிஃபிகேட்ஸும் எப்படி இது பண்ணணும் அப்படின்ட்டு அவங்க கொடுத்துருக்குறாங்க. கோவிட் டியூட்டி எப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டும் நீங்கள் கொடுக்கணும். நான் சொன்ன எக்ஸாமுக்கான சிலபஸுமே அவங்க கொடுத்துருக்குறாங்க கீழே. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அவ்வளோதான் அந்த நோட்டிஃபிகேஷனோட பிடிஎஃப். TNJOBS Tamil பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.